Hi friends, TNPSC Group 2 Group 2A Target W சீரீஸில் இன்றைக்கி நம்ம நாலாவது வீக்கோட போர்ஷன் தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபோர்த் வீக் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா முதல்ல ஜிஎஸ்ல யூனிட் 9லேருந்து Reservation இட ஒதுக்கீடு, அதுக்கப்புறம் Education, ஹெல்த் சிஸ்டம், இந்த மாதிரியான டாபிக் ஃபுல்லாக படிக்கணும். நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் அப்படின்னா ஃபுல் ஷெடியூல் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் யூனிட் 4 இது வந்து ஹிஸ்ட்ரி அண்ட் கல்ச்சர், வரலாறும் பண்பாடும். இதிலேருந்து மொகல்ஸும் மராத்தாஸும் பார்த்தோம் அப்படின்னா படிக்கணும். அதுக்கப்புறம் யூனிட் 8 தமிழ்நாடு ஹிஸ்ட்ரியில் பார்த்தோம் அப்படின்னா நீதி கட்சி, அதுக்கப்புறம் வந்து பகுத்தறிவாதத்தின் வளர்ச்சி, சுயமரியாதை, திராவிட இயக்கம். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா வந்து தந்தை பெரியார், ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்கால கிளர்ச்சி. ஸோ இது ஃபுல்லாக பார்த்தோம் அப்படின்னா வந்து யூனிட் 8 தமிழ்நாடு ஹிஸ்ட்ரியில். ஜாகிரஃபியில் பார்த்தோம் அப்படின்னா location, physical feature, monsoon, rainfall, weather and climate, அதாவது அமைவிடம், இயற்கை அமைப்புகள், பருவமழை, மழைப்பொழிவு, வானிலை மற்றும் காலநிலை. அதுக்கப்புறம் பாலிட்டியில் பார்த்தோம் அப்படின்னா election, judiciary in India, rule of law, அதாவது தேர்தல் ஆணையம், தேர்தல், இந்திய நீதி அமைப்புகள், அதுக்கப்புறம் வந்து சட்டத்தின் ஆட்சி. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா லாங்குவேஜ் தமிழில் பார்த்தோம் அப்படின்னா 6th Tamil. Already வந்து 8th, 9th, 10th இந்த மூணு முடிச்சாச்சு. இதான் பார்த்தோம் அப்படின்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப இம்பார்ட்டண்டானது. அது மட்டும் இல்லாமல் படிக்கவும் டைம் ஆகும். அடுத்து 6th 7th தான் இருக்குது. இது வந்து ஈஸியாக படித்து முடிச்சிடலாம். ஸோ இந்த வாரம் வந்து 6th தான். அது மாதிரி வந்து இங்கிலீஷில் பார்த்தோம் அப்படின்னா the stick together family, comet, river, spider and the fly, இது வந்து ஃபுல்லாக போயம்லேருந்து. ப்ரோஸ்லேருந்து வாட்டர், அதுக்கப்புறம் the cat and the pain killer. கிராமரில் பார்த்தோம் அப்படின்னா வந்து சென்டென்ஸ் பேட்டர்ன், ஹோமோஃபோன்ஸு. நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தோம் அப்படின்னா இந்த டாப்பிக்லாம் சார்ந்த வீடியோ லிங்க் வந்து கொடுத்துருப்போம். ஆப்பில் பார்த்தோம் அப்படின்னா வந்து கிராமருக்கான வீடியோ லிங்க் மட்டும் ஆப்பில் வந்து இருக்கும். மற்ற எல்லாமே நம்ம வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லேயே பார்த்தோம் அப்படின்னா வந்து கொடுத்துருப்போம். அதுக்கப்புறம் இதை சார்ந்த எல்லா பிடிஎஃப் மெட்டீரியல் தமிழ்லையும் இங்கிலீஷ்லேயும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆப்பில் இருக்கும். நம்ம ஆல்ரெடி வந்து மொதல் வீக்லேயே பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து ஆப்பில் எப்படி மெட்டீரியல்லாம் பார்க்கணும், எப்படி டெஸ்ட் அட்டன் பண்ணணும், நம்ம வந்து எல்லாமே சொல்லியிருப்போம். ஸோ அதை பார்க்காதவங்க நம்ம டிஸ்கிரிப்ஷனில் அந்த மொதல் வீக்கான லிங்கும் கொடுத்துருக்கோம், அதை வந்து பாருங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.